முப்பாத்தா முப்பாத்தா, அருகாமணி எடுத்துட்டு வா, காயெல்லாம் வெட்டுவோம்.
ஏனுங்கம்மா, என்ன குழம்பு வைக்கலாம்? நேத்து சாம்பார் வச்சாச்சு, அப்புறம் முந்தா நாள் கார குழம்பு வச்சாச்சு. நீ கீரை ஏதாவது கடையலாமா?
அடி, அரசனிக்கு ஒரு கூட்டு வச்சுட்டு ரசம் வச்சு வச்சிருவோம். வேற என்னத்த போட்டு செஞ்சுட்டு இருக்கிறது?
ஏனுங்கம்மா, என்ன குழம்பு வைக்கலாம்? நேத்து சாம்பார் வச்சாச்சு, அப்புறம் முந்தா நாள் கார குழம்பு வச்சாச்சு. நீ கீரை ஏதாவது கடையலாமா?
அடி, அரசனிக்கு ஒரு கூட்டு வச்சுட்டு ரசம் வச்சு வச்சிருவோம். வேற என்னத்த போட்டு செஞ்சுட்டு இருக்கிறது? அடி, அரசனிக்கு ஒரு கூட்டு வச்சுட்டு ரசம் வச்சு வச்சிருவோம். வேற என்னத்த போட்டு செஞ்சுட்டு இருக்கிறது?
சரிங்கம்மா. என்ன அவர் தான் கூட்டு சாப்பிட மாட்டாரு.
அதான் ரசம் வைக்கிறோம்ல, உன்ற மாப்பிள அதை எடுத்து குடிப்பாரு. தட்டு எடுத்துட்டு வா, காயெல்லாம் வெட்டி குழம்பு வைக்கிற வேலையை பார்ப்போம்.
முப்பாத்தா முப்பாத்தா, இங்க வந்து பாரு. முப்பாத்தா, இங்க வந்து பாரு. ஐயோ, எதுக்கு இந்த அக்கா இந்த கத்து கத்துது? முப்பாத்தா முப்பாத்தா, கேக்குதாடி? சீக்கிரம் வா.
ஏ, உன்னோட ஃப்ரெண்டு எதுக்கு இந்த கத்து கத்துறா? வா, என்னன்னு போய் பார்த்துட்டு வருவோம். அடிக்கடி படிச்சா என்னவோ.
வாங்கம்மா, வழுக்கி கிழுக்கி விழுந்துருச்சோ என்னவோ தெரியலையே.
ஊரை தெரிஞ்சுக்கிட்டேன், உலகம் புரிஞ்சுக்கிட்டேன் கண்மணி, ஏன் கண்மணி, பச்சை குழந்தைன்னு பாலூட்டி வளர்த்த, பாலை குடிச்சு புட்டு பாம்பாட்டம் நிக்கிறியே, ஊரை தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஐயா, என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? ஸ்டெடியா நில்லுங்க, ஆடிட்டே நிக்கிறீங்க.
யோ, யார பாத்தியா நீ ஐயாங்கிற? Mister Palaniappan.
Okay mister Palaniappan, கொஞ்சம் நேரா நிக்கிறீங்களா?
நிக்க மாட்டேன், நான் நேரா நிக்க மாட்டேன். நான் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன், அதனால தலைகீழா தான் நிற்பேன்.
ஆஹா, இது வேலைக்கு ஆகாது. ஏ குஷ்பு, சீக்கிரம் முப்பாத்தால கூப்பிடு. அவங்க அப்பா ஃபுல் போதையில இருக்கிறாரு.
<laughs> என்னது குஷ்புவா? இந்த மூஞ்சியா? இந்த மூஞ்சிய குஷ்புன்னு சொல்றதுதான் என்னால தாங்கிக்கவே முடியல.
ஆ? முப்பாத்தாவோட அப்பாவுக்கு கொழுப்பு பாத்தீங்களாங்க? என்னை குஷ்புன்னு சொல்றது தாங்கிக்க முடியலையாமா.
<laughs> குஷ்பு என்ன அழகா இருக்கும், அழகா சிரிக்கும். இந்த அம்மாக்கு போய் அந்த பேரை வச்சிருக்கீங்களே, இதுக்கு சிரிக்கவும் தெரியல, அழவும் தெரியல.
ஏக்கா, இந்த வருஷம் தண்ணி அடிச்சுட்டு தான் கலாய்க்கிறாரா இல்ல நார்மலாவே கலாய்க்கிறாரான்னு கொஞ்சம் பாருக்கா. ஏ, என்ன காமெடியா? வாய் வச்சு கம்முன்னு இல்ல, என்ன பண்ண எனக்கே தெரியாது. ஏ முப்பாத்தா முப்பாத்தா.
<laughs> என் பொண்ணு பேரு பார்த்தீங்களா, முப்பாத்தா. எவ்வளோ அழகான ஒரு பேரு என் பொண்ணுக்கு. இங்கேயும் தான் இருக்கே குஷ்பு குஷ்புன்னு. இதெல்லாம் ஒரு பேரா?
ஒழுங்கா வாயை மூடுங்கடி. ஏ முப்பாத்தா, வீட்டுக்குள்ள என்னடி பண்ணிட்டு இருக்கற? வாடி சீக்கிரம். ஆ, என்ன எல்லாரும் எங்க அப்பா சுத்தி நின்னுட்டு இருக்கீங்க? என்னாச்சு? குஷ்பாக்கா, எதுக்கு இந்த கத்து கத்துறீங்க? ஆ, என்னாச்சா? உங்க அப்பா தண்ணி போட்டு வந்து தகராறு பண்ணிட்டு இருக்காரு. அது என்ன ரொம்ப கிண்டல் பண்ணிட்டு இருக்காரு. என்னன்னு கேளு. என்னது, தண்ணி போட்டிருக்காரா? அப்பா என்ன பண்ணீங்க?
ஐயோ ஏங்க தண்ணி அடிச்சிருக்கீங்களா? அந்த இடத்துல ஏங்க இப்படி பண்றீங்க?
அப்பா என்ன பண்ணி வச்சிருக்கீங்க?
நான் பெத்த தங்கமே, நீ பேசு தங்கமே. உன்னை நினைச்சா எனக்கு எவ்வளோ பெருமையா இருக்கு தெரியுமா? என்ன அழகா குடும்பம் நடத்துற தங்கமே நீ.
ஐயோ அப்பா, வாயை வச்சுட்டு கம்முனு இருங்க, வாங்க வீட்டுக்கு போலாம்.
இல்லை இல்லை இல்லை, நான் வீட்டுக்கெல்லாம் வரல, ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். இங்கே தான் உட்காந்துட்டு இருக்க போறேன். வாங்க வாங்க எல்லாரும் உட்காருங்க.
ஐயோ குஷ்பக்கா, கோவப்படாதீங்க. எங்க அப்பா ஏதோ தெரியாம பேசிட்டாரு, மன்னிச்சுக்கோங்கக்கா. ஏ, அவர் ஏதோ தண்ணி போட்டு பேசிட்டு இருக்காரு, இதுல எனக்கு என்ன கோவம்? பெரிய பேச்செல்லாம் பேசிட்டு இருக்கா. வாங்க வாங்க எல்லாம் வீட்டுக்கு போலாம் வாங்க. பாத்து பத்திரமா உங்க அப்பா கூட்டிட்டு போ. வாங்கடி, வாயை பொழுதுட்டு நிப்பாளுங்க. அவங்க ஃபேமிலி மேட்ரு அவங்களே பாத்துக்குவாங்க. நம்ம போலாம் வாங்க. மா, என்னமா பண்ணி வச்சிருக்காரு அப்பா, மானம் போகுது.
ஆமாடி முப்பாத்தா, மானம் போகுது. இந்த மனுஷன் இருக்காரு இப்படி நவரடி, அவரை உண்டு பண்ணிரு இன்னைக்கு. ஏங்க கொஞ்சமாவது உங்களுக்கு அறிவு இருக்கா?
வடி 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 கியூட் பொண்டாட்டி, நான் தாங்க மாட்டேன் தூங்க மாட்டேன் நீ இல்லாட்டி.
அட கருமமே, என்னம்மா இவர் இப்படி பண்றாரு?
ஐயோ கைய விடுங்க, மானம் போகுது, கைய விடுங்க.
வடி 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 ஹாட் பொண்டாட்டி, நான் தாங்க மாட்டேன் தூங்க மாட்டேன் நீ இல்லாட்டி.
இப்ப கைய விட போறீங்களா இல்லையா?
ஐயோ அப்பா, உங்க மருமகன் வேற வர நேராச்சு. உங்களை இந்த குளத்துல பார்த்தாருன்னா என்ன பேச்சு பேசுவார் தெரியுமா?
என்ற மருமகனை மாதிரி உலகத்துல ஒரு மருமகன் இருக்காரா? தங்கம், சொக்க தங்கம்.
ஏண்டி முப்பாத்தா, என்ன மூணு பேர் நடுத்தல நின்னுட்டு இருக்கிறீங்க? இன்னும் நம்ம அந்த நிலைமைக்குலாம் வரலையே.
ஐயோ இவர் வேற வந்துட்டாரே. அம்மா அம்மா, உங்க மாப்பிள்ள வந்துட்டாரு, சத்தம் இல்லாம அப்பாவை வீட்டுக்கு கூட்டிட்டு வாங்க. நான் அவரை கூட்டிட்டு முன்னாடி போறேன். அட ஒண்ணுமில்லைங்க மாமா, சும்மா தான் வந்தோம். சரி சரி வாங்க வீட்டுக்கு போலாம்.
மாப்பிள மாப்பிள, உங்களை மாறி தங்கமான மாப்பிள யாருக்கும் இல்லையே.
என்னங்க மாமா பாட்டுலாம் பாடுறீங்க, நல்லா இருக்குது பாட்டு.
தங்கமான மாப்பிள்ள, தங்கமான மாப்பிள்ள.
ஐயோ மாமா போது விடுங்க, கழுத்தெல்லாம் வலிக்குது.
நீங்க செல்ல மாப்பிள்ள மாப்பிள்ள எனக்கு.
ஆ, முத்தமெல்லாம் தராரு. ஏய் என்னடி பண்றாரு உங்க அப்பா?
ஐயோ அப்பா விடுங்கப்பா அவரை.
ஏடி முப்பாத்தா, உங்க அப்பாக்கு என்னாச்சு? எனக்கு முத்தமெல்லாம் கொடுக்குறாரு.
அது வந்துங்க மாமா, அது வந்து
மாப்பிள்ள, உங்களை மாதிரி ஒரு ஆளை உலகத்துல நான் பார்த்ததே இல்லை மாப்பிள்ள.
ஏய் என்னடி உங்க அப்பா தனியா பேசிட்டு இருக்கான்? பைத்தியம் கீத்தியம் முடிச்சிருச்சா?
மாமா அது இல்லைங்க மாமா, அப்பா கொஞ்சமாக தண்ணி போட்டிருக்காரு மாமா, அதான் அப்படி பண்ணிட்டு இருக்காரு.
இது தண்ணி போட்டுக்காரா?
ஐயோ மாமா, கத்தாதீங்க மாமா.
இது அறிவு கட்டவளே, உங்க அப்பனுக்கு அறிவில்ல? தண்ணி போட்டு நடு ரோட்ல தகராறு பண்ணிட்டு இருக்கிறாப்ல, வீட்டுக்கு கூட்டிட்டு போகாம இங்க நின்னு என்னடி பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்கிற?
மாமா, எங்க அப்பா வரவே மாட்டேங்கிறார் மாமா. நீங்களாவது பிடிச்சி இழுத்துட்டு வாங்க மாமா.
உன்னை கட்டின பாவத்துக்கு இந்த வேலையை வேற நான் பார்க்கணுமா? புடிச்சு இழுத்து தொலைறேன். மாமா, உங்க மாப்பிள்ள நான் இங்க இருக்கிறேன், அங்க யாரையும் கொஞ்சிட்டு இருக்கிறீங்க? இங்க ஒரு மாப்பிள்ள, இங்க ஒரு மாப்பிள்ள. ஆமா ஆமா, இப்ப நான் ரெண்டாதான் தெரியுறேன். வாங்க வீட்டுக்கு போலாம். மாப்பிள்ளை என்ன நீங்க தூக்கிட்டு போனீங்கன்னா தான் நான் வருவேன். என்னது தூக்கிட்டு போகணுமா? நீங்க வேற, நீங்க இருக்கிற தடிக்கு புல்டோசர் வச்சு தூக்கிட்டு போனா கூட உங்களை தூக்க முடியாது. வாங்க மாமா, வந்துருங்க மாமா. தூக்குனாதான் வருவேன். ஏ உண்மை சொல்லு, உங்க அப்பா தண்ணி தான் போட்டுக்கிறானா இல்ல கஞ்சா கிஞ்சா அடிச்சுட்டு வந்துருக்கிறானா?
ஐயோ மாமா, நீங்க வேற ஏன் மாமா இப்பெல்லாம் பயம் காட்டுறீங்க? கூட்டிட்டு வாங்க மாமா.
ஏ அவன் பைத்தியமாட்டம் பேசிட்டு நிக்கிறாப்ல, அவர் எங்க புடிச்சு நான் எடுத்துட்டு வர்றது? தெளிஞ்சோன்னு வீட்டுக்கு வருவாரு, வாங்க நம்ம வீட்டுக்கு போலாம்.
ஐயோ, என் புருஷன் இல்லாமலாம் நான் வரமாட்டேன். அவர் எப்படியாவது வீட்டுக்கு கூட்டிட்டு வாங்க.
மாமா, அப்பா வெளியே இப்படி விட்டுட்டு போக முடியாது, கூட்டிட்டு வாங்க மாமா.
மாமா வீட்டுக்கு வாங்க மாமா, புண்ணியமா போகட்டும். உங்களுக்கு ஐஸ்கிரீம் எல்லாம் வாங்கி தரேன் மாமா. ஐஸ்கிரீம் எல்லாம் வேணாம் மாப்பிள்ள, எனக்கு ஒரு கோட்டர் வாங்கி தரீங்களா? எல்லாம் என் தலை எழுத்து. சரிங்க மாமா, வாங்கி தர வாங்க மாமா. ஐ ஜாலி, வாங்க போலாம் வீட்டுக்கு.
மாமா கோவமா இருக்கீங்களா?
இல்ல, ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன். உன்னை கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டு நான் படுற சந்தோஷத்துக்கு அளவே இல்லம்மா.
கிண்டல் பண்ணாதீங்க மாமா.
கிண்டலா? மனுஷன் வயித்தெரிச்சல்ல பேசிட்டு இருக்கேன்.
மாமா, அப்பா இப்படி பண்ணுவாருன்னு நான் எதிரே பார்க்கல மாமா.
உங்க அப்பா இந்த லட்சணத்துல இருப்பான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லடி. அது மட்டும் இல்லடி, போன வாரம் உங்க அப்பனுக்கு ஃபோன் போட்டு இங்க வர வச்சியே, உனக்கு ஞாபகம் இருக்கா?
மாமா.
ஷோ, வாய மூடு. மக்களே, உங்களுக்கு அந்த ஃபிளாஷ்பேக் தெரியாது தானே? இப்ப நான் சொல்றேன் பாருங்க. ஒரு 4 நாளைக்கு முன்னாடி நானு, குமாரண்ண, சிவா 3 பேரு தண்ணி அடிச்சுட்டு ஜாலியா என்ஜாய் பண்ணோம். அதுக்கு இவ என்ன தெரியுமா பண்ணா? அவங்க அப்பனுக்கு ஃபோன் பண்ணி அவங்க அப்பனை ஊர்ல இருந்து வர வச்சா. ஊர்ல இருந்து வந்த அவங்க அப்பன் எப்படி அட்வைஸ் பண்ணான்னு லைவா ஒரு பிளாஷ்பேக் பார்த்துட்டு வாங்க. என்ன மாப்பிள்ளை இதெல்லாம் பழக்கம்? மாமா இல்லைங்க மாமா, இல்லைங்க மாமா, நான் ஏதோ சும்மா ஃப்ரெண்டுங்களோட. வாயை மூடுங்க மாப்பிள்ள, நீங்க பண்றதெல்லாம் கொஞ்சம் கூட சரியே இல்ல.
அப்பா எப்ப பாரு வீட்டுக்கு தண்ணி அடிச்சுட்டே வராருப்பா.
எப்ப பார்த்தாலும் வீடு குடிச்சிட்டே வந்துட்டு இருக்கீங்களாமா? நீங்களாம் என்ன மனுஷன்?
மாமா எப்ப பார்த்தாலும் இல்லைங்க, எப்பவாவது ஒரு நாள் தாங்க.
ஒரு நாள் குடிச்சாலும் டெய்லியும் குடிச்சாலும் ஒண்ணுதான் மாப்பிள.
மாமா ஏதோ தெரியாம.
வாய் மூடுங்க மாப்பிள. தெரியாம என்ன தெரியாம தெரியாம எத்தனை தடவை தெரியாம தெரியாம பண்ணுவீங்க?
அப்பா இவர் இதே தப்பா பண்ணிட்டு இருக்காரு, என்ன தேவையில்லாம திட்டுறாருப்பா.
எங்க குடும்பத்திலாம் நாங்க ஒரு நாள் கூட குடிச்சதே கிடையாது. எங்க குடும்பம் எல்லாம் மானமுள்ள குடும்பம். இந்த பொண்ணு தெரியாதனமா உங்களை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிருச்சு. எல்லாம் என்னோட நேரம்.
மாமா
சும்மா இருங்க. மாமா மாமா மாமான்னு உங்களை எல்லாம் என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. குடிக்கிறவனுக்கெல்லாம் எதுக்கு பொண்டாட்டி, எதுக்கு பிள்ளைங்க?
மாமா தெரியாம ஏதோ.
சும்மா இருங்க மாப்பிள. எல்லாம் தெரியாம தெரியாம தெரியாம. கிளிய வளர்த்தி குரங்கு கையில கொடுத்துட்டேனே. என் பொண்ணு இன்னைக்கு வாடி நிக்கிறாளே.
அப்பா அப்பா வேண்டாப்பா, நீங்க அழாதீங்கப்பா. நீங்க அழுத என்னால பார்க்க முடியாதுப்பா.
ஆமாமா, என்னாலையும் தான் இந்த காட்சியை பார்க்க முடியல, கேவலமா இருக்கு.
கம்முனு இருங்க, எல்லாம் என்னோட நேரம். தெரியாதனமா உங்களை கல்யாணம் பண்ணிட்டு படாத பாடு பட்டுட்டு இருக்கேன். எங்க அப்பா எவ்வளவு பெரிய மனுஷன், அவர் வந்து எவ்வளவு தூரம் உங்களை பேசிட்டு இருக்காரு, கிண்டல் பண்ணிட்டு இருக்கீங்க.
விடுமா, எனக்கு என்ன தெரியுமா மனசுக்கு சங்கடமா இருக்கு. தங்க மாட்டம் உன்னை வளர்த்தனமா, இப்படி வந்து மாட்டிட்டியம்மா இவர்கிட்ட.
அப்பா நீங்க அழுகாதீங்கப்பா. பொண்ணா பிறந்தா எல்லா கஷ்டத்தையும் அனுபவிக்க தானப்பா செய்யணும். உங்ககிட்ட எல்லாம் பேசி பிரயோஜனம் இல்ல. அப்பா இவர்கிட்ட போய் பேசுறீங்களே, இவரெல்லாம் திருந்தவே மாட்டாரு. வாங்கப்பா நீங்க ஊருக்கு கிளம்புங்க, நீங்க அழுகிறதுனால பார்க்க முடியல.
பொண்ணை பெத்து புலிகிட்ட கொடுப்பேன்னு பார்த்தா ஒரு பூனைக்கிட்ட கொடுத்துட்டேனே.
கொஞ்சோண்டு சரக்கு அடிச்சதுக்கு குடும்பமே வந்து என்ன சீனை போட்டு வீட்டை கழுவி விட்டுட்டு போயிட்டாங்க. பாத்தீங்களா மக்களே, இவ அப்பனோட லட்சணத்தை?
மாமா எதோ எங்க அப்பா பேசிட்டாரு, மன்னிச்சுக்கோங்க மாமா.
உலகத்துல யாரை வேணாலும் மன்னிப்பேன்டி, உங்க அப்பனை மட்டும் மன்னிக்கவே மாட்டேன். அதுவும் அன்னைக்கு உங்க அப்பா உத்தமனாட்டம் நீ பேசன பத்தியா, அதை என்னால மன்னிக்கவே முடியாது. எந்திரிச்சு ஓடி போயிரு மரியாதையா. பொண்ணை பெத்து பூனைகிட்ட கொடுத்துருக்கானா அந்த ஆளெல்லாம் நினைச்சோம்னா ஊருக்குள்ள ஒன்னா நம்பர் குடிகாரண்டி உங்க அப்பன். உங்க அப்பனை வச்சுக்கிட்டு நீ எனக்கு வந்து அட்வைஸ் பண்ணிட்டு இருந்தியா? ஓடி போயிரு சொல்லிட்டேன்.
இந்த அப்பானால இமேஜ் டேமேஜா போச்சு.
இதெல்லாம் ஒரு குடும்பம், இந்த குடும்பத்துக்கு ஒரு இமேஜ். இனிமேலு குடும்பம் குட்டி நீ எதையாவது நீ பேசிட்டு வந்த தூக்கி போட்டு மிதிச்சிருவனாக்கும்.